நமஸ்காரம். உங்களின் வழிகாட்டி ஜோதிடர் மலர்கொடி நாமக்கல்ல இருந்து. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பண்ண போகிறோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா அந்த ஏழாம் இடத்ததிபதி எங்கே இருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருப்போம். அப்படி பார்க்குற சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஆணோட ஜாதகமாக இருந்தாலும் சரி, பெண்ணோட ஜாதகமாக இருந்தாலும் சரி, ஏழாம் இடத்ததிபதி பதினொன்றாம் இடத்தில் இருந்தாலும் சரி, இல்லை ஏழாம் இடத்ததிபதி பதினொன்றுக்குடையவன் சாரம் வாங்கியிருந்தாலும் சரி, இல்லை ஏழாம் இடத்ததிபதி பதினொன்னில் அமர்ந்தாலும் சரி, இல்லை பதினொன்றாம் இடத்ததிபதி ஏழில் அமர்ந்தாலும் சரி, இந்த மாதிரி கிரக நிலைவுகள் இருந்துருந்தா எப்படி அந்த ஜாதகருடைய நிலைகள் அமையும், எப்படிப்பட்ட திருமண வாழ்க்கையை அவ அனுபவிப்பா அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம பேச போறோம். எப்பவுமே திருமணம் அப்படிங்கிறது ஆயிரங்காலத்து பயிர். அப்போ ஒரு ஜாதகத்துல ஏழாம் இடத்ததிபதி என்ன மாதிரி நிலைகள்ல இருக்காருன்னு தெரிஞ்சுட்டா அதுக்கு தகுந்த மாதிரி அவளுடைய வாழ்க்கையோட ஸ்டைலை நம்ம அனுபவிச்சுக்கலாம். பொதுவா ஏழாம் இடத்ததிபதி பதினொன்னில் அமர்ந்துட்டு இருந்தா அந்த ஹஸ்பண்டா இருந்தாலும் சரி ஒய்ஃபா இருந்தாலும் அவளுக்கு அமையக்கூடிய லைஃப் பார்ட்னர் கண்டிப்பா ஒர்க்கிங் உமனாக தான் இருப்பாங்க. இதுதான் மிகப்பெரிய ஒரு ப்ராசஸ். நிறைய பேர் எனக்கு வரக்கூடிய மனைவி, எனக்கு வரக்கூடிய ஹஸ்பண்ட் வந்து கண்டிப்பாக ஒர்க் பண்ணணும், நான் ஜாப் பார்க்குற மாதிரியே அவளும் ஜாப் ஜாப் பண்ணணும், அப்படிப்பட்ட மாப்பிள்ளை தான் வேணும், அப்படிப்பட்ட பொண்ணு தான் வேணும்னு நீங்கள் விரும்புகிறீங்க இல்லையா? அப்போது இந்த மாதிரி கிரக இணைவுகள் உள்ள பொண்ணையோ ஆணையோ நீங்கள் கட்டினீங்களா கண்டிப்பாக அவங்க பொருளாதாரத்தை சம்பாதிக்கக்கூடிய மணமகனாவோ மணமகளாவோ கண்டிப்பாக இருப்பாங்க. பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது லாபஸ்தானம். பதினொன்னில் எவரும் சுபரே. அப்போ பதினொன்றாம் இடத்துல கிரகம் இல்லை பொண்ணையோ ஆணையோ நீங்கள் கட்டினீங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு வழியில அவங்களுக்கு வருமானம் வந்துட்டே தான் இருக்கும். வருமானத்துக்கு குறையே இருக்காது. ஒரு ரீசண்டாக ஒரு ஹாரோஸ்கோப்பி பார்க்கும்போது பதினொன்றாம் இடத்துல ஒரு பொண்ணுக்கு கிரகமே இல்லை. எப்படி அந்த பொண்ணுக்கு வருமானம் வரும்னு பாருங்க. அந்த பொண்ணோட அப்பா வந்து அவருக்கு சீராக கொடுக்கும்போது ஒரு சொத்தை கொடுத்துட்டார். அதாவது வாடகை வருமானம் வர மாதிரி ஒரு சொத்தை கொடுத்துட்டார். அப்போ அந்த பொண்ணுக்கு அந்த வழி அந்த வாடகை வருமானம் மூலியமா அந்த குடும்பத்துக்கு ஒரு வருமானம் கிடைச்சிட்டு இருந்தது. எப்பவுமே இந்த ஏழு குடையவன் பதினொன்னில் இருந்தா கண்டிப்பா அவங்க வருமானம் சம்பாதிப்பாங்க. ரீசண்டாக ஒரு ஹாரோஸ்கோப்பி பார்க்கும்போது அந்த ஜாதகத்துல ஏழு குடையவன் பதினொன்னில் அந்த பொண்ணோட ஜாதகத்துல எப்பவுமே இப்போ உங்க வீட்டில் ஒரு பொண்ணு இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஏழு குடையவன் பதினொன்று இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த பொண்ணை திருமணம் பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த புகுந்த வீட்டில் பார்க்கணும், நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த புகுந்த வீட்டில் அந்த பொண்ணோட வருமானத்தை எதிர்பார்ப்பாங்க, கட்டாயமா எதிர்பார்ப்பாங்க. இந்த பொண்ணு நல்லா வருமானம் சம்பாதிக்குதுன்னு சொல்லிட்டு தான் அந்த பொண்ணையும் அவங்க செலக்ட் பண்ணுவாங்க.
பரவாயில்ல மாதம் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்குது, ஒரு ஐம்பதனாயிரம் ரூபா சம்பாதிக்குதுன்னு சொல்லிட்டு தான் அந்த புகுந்த வீட்டில் அந்த பொண்ணை செலக்ட் பண்ணுவாங்க. அப்படி செலக்ட் பண்ணி அந்த பொண்ணு வருமானம் சம்பாதிக்கின்ற வரைக்கும் அந்த குடும்பத்தில் எந்த பிரச்சனையுமே வராது. அந்த ஹாரோஸ்கோப்பில் நான் பார்த்து ஃபஸ்ட்டு கேட்ட முதல் கொஸ்டின் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இவ்வளோ நாள் நீங்கள் வேலைக்கு போயிட்டு இருந்தீங்க, நல்லா வருமானம் சம்பாதிச்சுட்டு இருந்தீங்க, இப்போ நீங்கள் ஏதோ ஒரு காரணத்துக்காக வேலையை விட்டுட்டு வீட்டில் இருக்கீங்களா, அதனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கு காரணமா அப்படின்னு சொல்லி கேட்டோம். எப்படி மேடம் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆமாம், அந்த குடும்பத்தில் அந்த பெண்ணின் வருமானத்தை எதிர்பார்ப்பார்கள், அதுதான் கர்மா. அப்போ அந்த பொண்ணு வேலைக்கு போகாத பட்சத்தில் அந்த புகுந்த வீட்டில் அந்த பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா ஆக்கிரமிப்பு பண்ணுவாங்க, அதாவது டாமினேஷன் பண்ணுவாங்க. இதுவே ஒரு பெரிய டார்ச்சராக கூட இருந்துன்னு இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த புகுந்த வீடு பிரச்சனையா இல்லை இந்த பொண்ணோட ஹாரோஸ்கோபி பிரச்சனையா அப்படிங்கிறது இல்லை. ஏழு குடைவன் பதினொன்னில் அமர்ந்தால் கண்டிப்பாக அந்த பெண்ணோட வருமானத்தை அந்த குடும்பம் எதிர்பார்க்கும். நான் சொன்னேன், இது ஒரு பெரிய ப்ராப்ளம் இல்லை, நீங்கள் மீண்டும் நீங்கள் என்ன ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்களோ அந்த ஒர்க்குக்கு நீங்கள் மீண்டும் ஜாயின் பண்ணுங்கள். மீண்டும் உங்களுக்கு இந்த புகுந்த வீட்டில் எந்த ப்ராப்ளமும் வராது, நல்ல ஸ்மூத்தான உங்களுக்கு ஃபேமிலி அமையும்னு நான் சொல்லி மீண்டும் அந்த பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கில் ஜாயின் பண்ண உடனே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சு. அப்போ ஏழுக்குடையவன் பதினொன்னில் அமர்ந்தால் மிகப்பெரிய விஷயத்த கண்காணித்து தான் நம்ம திருமணம் பண்ணிட்டு இருக்கணும். ஓகேங்களா? நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அவள் ஒர்க் பண்ணிட்டு இருப்பா, அதுக்கப்புறம் ஒர்க் பண்ணல அப்படிங்கிறப்ப அந்த பொண்ணுக்கு அந்த குடும்ப வாழ்க்கையில் அந்த புகுந்த வீட்டில் கண்டிப்பாக ஒரு பெரிய பிரச்சனை ஏற்படும். கவனமாக இருந்துட்டு இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் ஏழு குடையவன் பதினொன்னில் இருந்தால் நிறைய பேருக்கு லவ் அஃபெக்ஷன் வரும். சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா காதல் கலப்பு திருமணம் நடக்கிறது. நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்டர் காஸ்ட் மேரேஜ் நடக்கிறதெல்லாம் இந்த மாதிரி காலகட்டங்களில் தான் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இப்போ ராகு கேதுக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கன்னியில கேது பகவானும் மீனத்துல ராகு பகவானும் அமர்ந்துட்டு இருக்காங்க. உங்களுடைய ஜாதகத்தில் ஏழாம் இடத்ததிபதி, நீங்க எந்த லக்னமா இருந்தாலும் சரி, ஏன்னா ஒரு குறிப்பிட்ட லக்னம் சொன்னா உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆயிடும். நீங்க எந்த லக்னத்துல பிறந்திருந்தாலும் சரி, உங்களுடைய ஏழாம் அதிபதி ராகுவோடையோ கேதுவோடையோ அமர்ந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்க ஒரு மிதுன லக்னமா இருக்கீங்க, உங்களுடைய ஏழாம் அதிபதி குரு ராகுவோட சேர்ந்திருக்கு. ஒரு மீன லக்னமா இருக்குங்க, உங்களோட ஏழாம் அதிபதி குரு கேதுவோட இருக்காருன்னு வச்சுக்கோங்க. எந்த வீடாக இருந்தாலும் சரி, பன்னெண்டு லக்னங்களில் உங்களுடைய ஏழாம் அதிபதி எண்ணிக்கோங்க, லா அப்படின்னு போட்டிருக்க லக்னம், அதுல இருந்து எண்ணே வந்தீங்கன்னா ஏழாம் இடம் உங்களுடைய லக்னம் வரும், இந்த ஏழாம் இடத்ததிபதி வரும். அவர் வந்து பார்த்துருந்தா ராகுவோடைய கேதுவோ அமர்ந்துட்டா அந்த கோச்சார காலம் ராகு கேதுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் ஒன்னரை வருடம் எடுத்துக்குவாங்க, அதாவது பதினெட்டு மாதங்கள் எடுத்துக்குவாங்க. அந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த ராகு கேதுக்கள் ஏழாம் இடத்ததிபதி வீட்டில் போய் அமரும்போது, ஏழாம் அதிபதி கிரகத்தின் மீது அமரும்போது நிறைய திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், திருமண முறிவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், டிவோர்ஸ் எல்லாம் நடக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் தான். நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். நிறைய பேத்துக்கு நான் சொல்லியிருக்கேன், இந்த ஒன்றரை வருடங்கள் நிறைய ஆதர்ச த ஆதர்ச தம்பதிகள் நல்லா ஃபேமிலி போயின்னு இருக்கும். திடீர்னு ஒரு பிரச்சனை நடக்கும். அப்போ நான் சொல்லுவேன், ஹாரோஸ்கோப்பி வாங்கி பார்த்துட்டு கவனமாக இருங்க. இந்த ஒன்றரை வருடங்கள் நீங்கள் பொறுமையாக இருந்தால் மட்டும்தான் இந்த லைஃப்பை நீங்கள் ஓட்ட முடியும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அது மாதிரி நிறையா கேட்காம திருமண முறிவு ஏற்பட்ட திருமணங்கள் அதிகம், சொல்லி காப்பாற்றுற திருமணங்கள் அதிகம். ஓகேங்களா? அப்போ ஏன் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, உங்களுடைய ஜாதகத்தில் இந்த மாதிரி கிரக நிலைகள் இருந்தால் அந்த காலகட்டங்களில் தெய்வ வழிபாடுகள் பண்ணி நாம நம்மளை காப்பாற்றிக்கணும். அமைதியாக இருக்க வேண்டிய காலகட்டம். ஏன்னா ராகுகேதுக்கள் எங்கே அமர்ந்துட்டு இருக்காங்களோ அந்த வீட்டை அவங்க ஆக்கிரமிப்பு பண்ணுவா. அதனால உங்கள் ஏழாம் இல்லத்ததிபதி அந்த ராகுகேதுவோடு இருக்கும்போது ரொம்ப அமைதியாக நீங்கள் இருக்கணும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் ASTRO VENNILA channel subscribe பண்ணுங்க. அருகில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. என்னுடைய அப்பாயின்மெண்ட்ஸ் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் என்னுடைய WhatsApp number nine five eight five nine seven five four nine seven. நன்றி, நமஸ்காரம். எல்லாம் சித்தியாகட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.